இங்கே மீனாவும் முத்தும் வந்து ப்ரௌன் மணி அழைச்சிக்கிட்டு வீட்டுக்கு வந்து பிரச்சனை ஆகிடுச்சு ரோஹிணிக்கும் விஜயா. விஜயா வந்து என்ன பண்ணிட்டாங்க, ரோஹிணியை அடித்து வீட்டை விட்டு துரத்தி விட்டுட்டாங்க. அவங்க என்ன பண்ணுறாங்க, நேராக வித்யா வீட்டில் போய் சொல்கிறாங்க. சொல்லிவிட்டு எல்லா விஷயத்தையும், என்னடி ஆச்சு, எனக்கும் பத்திரிக்கை வந்துச்சுடி, ஆனால் எனக்கு தெரியாதுல்ல, இவன் தான் வந்து ப்ரௌன் மணி வந்து அந்த பொண்ணோட மாமா, அதெல்லாம் எனக்கு தெரியாதுடி, அவன் வந்து உங்கள் மாமனாருக்கு வந்து ஃப்ரெண்டு, அது இதுன்னு எதுவுமே எனக்கு தெரியாதுடி, இந்த கதையெல்லாம் தெரிஞ்சிருந்தால் நான் உனக்கு முன்கூட்டியே சொல்லியிருப்பேன். ஆமாம் ஆமாம் நீ சொல்லியிருப்ப, என்னைய மாட்டி விட்றதுக்கு இருக்கிற நீ அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு ரோஹிணி சொல்கிறாங்க வித்யா கிட்ட, நீ என்னை மாட்டி விட்றதுக்கே இருக்கிற, என்ன என்னத்தை இருந்தாலும் பல நாள் திருடன் ஒரு நாள் மாட்டி தானே ஆகணும்னு வித்யா சொல்கிறாங்க. வித்யா சொல்லும் போது கோவமாக ரோஹிணி ரூம் உள்ளார போய் எனக்கு காப்பி போட்டு எடுத்துகிட்டு வா, எனக்கு தலையை வலிக்குது அப்படின்னு சொல்லிட்டு யோசனை பண்ணிட்டு படுத்திருக்காங்க. இந்த முத்துவையும் மீனாவையும் ஒரு வழி பண்ணணும், அதே போல் விஜயாவையும் ஒரு வழி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு யோசனை பண்ணிக்கிட்டே இருக்கும்போது அப்போ என்ன பண்ணுறாங்க, இவங்க ஞாபகம் வர்றாங்க, சிந்தாமணி தான் ஞாபகம் வர்றாங்க ரோஹிணி மனசில். அப்போ சிந்தாமணி கூட நம்ம இருந்துக்கிட்டு ரெண்டு பேரும் நம்ம போட்டி போட்டு இந்த மீனா வளர விடக்கூடாது, அதே மாதிரி முத்து வந்து சிட்டிக்கிட்ட சொல்லி ஏதாவது பண்ணியே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு சிட்டிக்கு ஃபோன் பண்ணுறாங்க ரோஹிணி. சிட்டிக்கு ஃபோன் பண்ணி இந்த மாதிரி நடந்ததெல்லாம் சொல்கிறாங்க. இந்த மாதிரி என்னை வீட்டை விட்டு அனுப்பிட்டாங்க சிட்டி அப்படின்னு சொல்லும்போது, என்னங்க சொல்கிறீங்க, நீங்கள் தான் பெரிய கோடீஸ்வரட்டு பொண்ணாச்சே அப்படின்னு சொல்லும்போது, அப்படியெல்லாம் இல்லை சிட்டியே, யாரோ வந்து பொய் சொல்லிட்டாங்க, என்னை பற்றி தப்பாக சொல்லிட்டாங்க, அதனால் எங்கள் மாமியார் வீட்டை விட்டு வெளியே அனுப்பிட்டாங்க, நீங்கள் ஏதாவது பண்ணி ஆகணும் அந்த முத்துவை, அந்த முத்துவால் வந்த பிரச்சனை தான், அந்த முத்து சும்மாவே இருக்க மாட்டானாங்க, ஏதாவது பிரச்சனை பண்ணிக்கிட்டே இருப்பானா, அம்மா உங்ககிட்டே நான் உங்களுக்கே ஃபோன் அடிக்கணும்னு இருந்தேங்க, இந்த அவன் இருக்கிறான்ல உங்கள் பிஏ, அவன் கூட ஃபோன் அடித்தாங்க, எங்கேயோ இருந்துக்கிட்டு ஃபோன் அடிக்கிறான், எனக்கு ரெண்டு லட்ச ரூபா பணம் வேணுன்ட்டு, நான் என்னங்க பண்ணுறது அப்படின்னு சொல்லும்போது, என்னால் ஒரு பைசா கூட இப்போ பெரட்ட முடியாது சிட்டி அப்படின்னு சொல்கிறாங்க ரோஹிணி. அதுக்கு சொல்கிறாரு, இருக்கட்டுங்க எதையாவது பார்ப்போம் நம்ம, அந்த முத்துக்கு நான் ஒரு வழி பண்ணுறேங்க அப்படிங்கிறாங்க. அப்புறம் சிந்தாமணிக்கும் ஃபோன் பண்ணுறாங்க ரோஹிணி. சிந்தாமணிக்கு ஃபோன் பண்ணி உங்களை நான் கொஞ்சம் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வர முடியுமான்னு வித்யா வீட்டு அட்ரஸை கொடுக்க, வித்யா வந்து சண்டைக்கு போகுது. ஏ ரோஹிணி, நீ வந்து உன்னோட வச்சுக்க, எங்கள் வீட்டுக்கெல்லாம் யாரையும் வர சொல்லாத, நீ யாரையும் பார்க்குறா இருந்தால் வெளியில் போய் பாரு ரோஹிணி, அப்புறம் அவளால் எனக்கு பிரச்சனை வந்துடும் ரோஹிணி அப்படிங்கும்போது, ஏன் என்னைய கழட்டி விட்றியா அப்படின்னு கேட்குது ரோஹிணி. அப்படி இல்லடி, உன்னோட ரகசியமான இதையெல்லாம் நீ வெளியில் வச்சுக்க, என் வீட்டுக்கு யாரையும் வர சொல்லாத அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்கும்போதே முருகன் வர்றாரு. முருகன் வந்து எங்க என்னங்க வேணும் உங்களுக்கு, இது வாங்கிட்டு வந்தேன்னு சொல்லிட்டு இது ஒரு பார்சல் கொடுக்குறாரு. அப்போ இது யாருடி அப்படின்னு ரோஹிணி கேட்கும்போது, இல்லை இவர் தெரிஞ்சவர் அப்படின்னு சொல்லும் சொல்கிறாங்க. ஏங்க நீங்கள் யாருங்க அப்படின்னு முருகன் கேட்குறாரு. நான் இவளோட ஃப்ரெண்டு அப்படின்னு சொல்லும்போது, நான் இவங்களை லவ் பண்ணுறேங்க அப்படின்னு, நீங்கள் தானா அது அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்டி என்கிட்ட சொல்லவே இல்லை, இதை தான் நீ மீனா கிட்ட பேசிக்கிட்டு இருந்தியா எப்போ பார்த்தாலும் அப்படின்னு சொல்லும்போது, முத்தண்ணன் கூட எனக்கு தெரியுங்க, ரொம்ப தெரிஞ்ச ஒரு முத்தண்ணன் கூட. எந்த முத்துவை சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லும்போது, இந்த மாதிரி டிரைவர் முத்துங்க அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ முத்துவோட ஃப்ரெண்டா நீ அப்படின்னு சொல்லிட்டு வித்யா கேட்குறாங்க. ஆமாம் அப்படின்னு சொல் சொல்கிறாங்க. சொல்லிவிட்டு என்ன பண்ணுறாங்க, அவர் கொடுத்துட்டு போயிடுறாரு. கொடுத்துட்டு போன, ஏண்டி இந்த இந்த வேலையெல்லாம் வச்சுக்கிற, உனக்கு வேறு ஆளே கிடைக்காதா, இவனை பார்த்தா வீணாக போன மாதிரி தெரியுது, இவனை போய் லவ் பண்ணுற அப்படிங்கும்போது, இந்த பார் ரோஹிணி, உன்னோட உன் பேச்சை உன்னோட வச்சுக்க, என்னோட இதை என்னோட சொந்த பிரச்சனை நீ தலையிடாத அப்படின்ட்டு வித்யா டக்குன்னு மூஞ்சில் அடித்த மாதிரி சொல்லிடுறாங்க. அப்போ என்ன பண்ணுறாங்க, இந்த ரோ வித்யாவுக்கு வித்யாவுக்கு வந்து மீனா ஃபோன் பண்ணுறாங்க. மீனா ஃபோன் பண்ணி, மீனா ஃபோன் பண்ணுறாங்கடி அப்படின்னு, எடு எடு நான் இங்கே இருக்கிறேன்னு சொல்லாத அப்படிங்குது இது ரோஹிணி. அப்போ எடுத்து பேசுகிறாங்க. வித்யா வந்து எடுத்து பேசி, ஏன் மீனா நல்லா இருக்கீங்களா அப்படிங்கும்போது, ஏங்க உங்களுக்கெல்லாம் கொஞ்சமாவது அறிவு இருக்கா, உங்களுக்கெல்லாம் நாங்கள் நல்லது தானே செய்கிறோம், இந்த ரோஹிணி வந்து இந்த மாதிரி உள்ளவங்க, அவங்க மலேசியாக்காரவங்க இல்லை, அவங்க இந்த மாதிரி தான் ஏழைப்பட்டவங்க தான் அப்படின்லாம் சொல் முன்னாடியே சொன்னால் என்ன, உங்களுக்கு தான் எல்லா விஷயம் தெரியும்ல, ஏன் இந்த மாதிரி மறைச்சிங்க, அது வந்து அது வந்துங்குது, இது வித்யா சொல்லுது, என்னங்க அது வந்து இது வந்துங்கிறீங்க, இதெல்லாம் தப்பு இல்லையா, ஒரு குடும்பத்தை கெடுக்கிறது தப்பு இல்லையாங்க, நீங்கள்லாம் வந்து இனிமேல் வாழ போகிற நீங்கள் அவங்க சொல்கிறத கேட்டுக்கிட்டு நீங்களும் செய்கிறீங்களே, உங்கள் வாழ்க்கை என்ன ஆகும் அப்படின்னு மீனா கண்டபடி திட்டவும் வித்யாவுக்கு வந்து ரோசம் வந்துடுது. ரோசம் வந்து மீனா சொல்கிறது உண்மை தானே, நம்ம வாழ்க்கை நம்ம வாழ்க்கைக்கு நம்ம பொய் சொன்னால் பரவாயில்ல, இவள்ற வாழ்க்கைக்கு நம்மளும் சேர்ந்து பொய் சொல்லிட்டோமே, நிறையா பொய் சொல்லிட்டோம் அப்படின்னு நினைக்கிறாங்க. நினச்சிக்கிட்டு, இல்லை மீனா அது வந்து அவள் சொல்ல சொன்னா அதனால தான் சொன்னேன், இப்போ உங்கள் வீட்டுக்கு தானே வந்திருக்காங்க அவங்க, அவங்களுக்கு போக்கடை எங்கே இருக்குது, உங்கள் வீட்டுக்கு தான் வருவாங்க அப்படின்னு சொல்லும்போது, இங்கே வரல அவள் மறுபடியும் பொய் சொல்கிறாங்க. அப்போ சொல்கிறாங்க மீனா, இப்போவும் பார்த்தீங்களா, இப்போவும் நீங்கள் அவங்களுக்காக பொய் சொல்கிறீங்க, அவங்க உங்களுக்காக பொய் சொல்லுவாங்களா, நீங்கள் நீங்கள் யோசனை பண்ணி பாருங்க அப்படின்னு மீ மீனா சொல்கிறாங்க. இல்லை மீனா, நீங்கள் தானே வந்து கண்டுபிடிச்சி கூட்டிட்டு, நாங்கள் கண்டுபிடிக்கலைங்க, அந்த ஆள் எங்களை பார்த்தாங்க, அந்த இவர் இருக்கிறால கறிக்கடை மணி, அவர் எங்களை பார்த்து வந்து எங்கள்கிட்ட பேசினாருங்க.
இல்லாட்டி எங்களுக்கு எப்படிங்க தெரியும் இவங்க வந்து ரோஹிணி வந்து இந்த மாதிரி இந்த மாதிரின்ட்டு இவங்கள்ட்ட கதையெல்லாம் எங்களுக்கு தெரியாது, அவர் தான் சொன்னார் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே இவங்க என்ன பண்ணுறாங்க, வித்யா சரி சரி மீனா நான் அப்புறம் உங்களுக்கு கால் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு வச்சிடுறாங்க. அப்போ மீனா வந்து சந்தேகப்படுறாங்க, அங்கே தான் இருக்காங்கன்னு. உடனே மீனாவும் முத்துவும் வித்யா வீட்டுக்கு போகிறாங்க. வித்யா வீட்டில் போய் காரை நிப்பாட்டினோடனே ரோஹிணி போய் இதை பார்த்துட்டு ஒளிஞ்சுக்கிச்சு. ஒளிஞ்சுக்கிட்டு வித்யா கிட்ட சொல்லுது, நான் இங்கே இல்லைன்னு சொல்லிடி அப்படிங்குது. ஆனால் வாசலில் ரோஹிணியோட செருப்பு கிடக்கு, அதை பார்த்துட்டாங்க மீனா.